omsakthi. வெளிச்சம் நிகழ்ச்சியின் இந்த பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நம் Melmaruvathur Siddhar பீடத்தில் நடைபெறவுள்ள ஐம்பத்து மூன்றாவது ஆண்டு ஆடிப்பூர விழாவில் அன்னை Adhiparasakthi தன் அருள்வாக்கில் அருளிய வண்ணம் நாம் கடைபிடிக்க வேண்டிய முக்கிய வழிமுறையினை காணவிருக்கின்றோம்.
Melmaruvathur Adhiparasakthi சித்தர்பீடத்தின் அதிகாரப்பூர்வ செய்திகளையும் ஆன்மீக கருத்துக்களையும் தெரிந்து கொள்ள இப்போதே Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் மற்றும் ஆன்மீக குரு அருள் திரு அம்மாவின் அருள் தரிசன நேரலைகள் போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் பெற்றிடுங்கள்.
இந்த ஆண்டும் வருகின்ற ஆகஸ்ட் ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் நமது மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள்மிகு BangaruAdigalar அம்மா அவர்களின் பூரண ஆசியுடன் ஐம்பத்து மூன்றாவது ஆடிப்பூர பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற உள்ளது. குரு பீடத்தில் வீற்றிருந்து நமக்கெல்லாம் அருளாசி வழங்கும் நம் bangaru அம்மா அவர்கள் ஆடிப்பூர விழாவின் முக்கியத்துவத்தையும் நம் வேண்டுதல்கள் நிறைவேற நாம் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளையும் தன் பக்தர்களுக்காக அருள்வாக்கில் முன்னமே நல்கியுள்ளார்கள். ஆடிப்பூர பெருவிழா பற்றி அன்னை அருளிய சிறப்பு அருள்வாக்கு. Melmaruvathur Siddhar Peedam வருகை தந்து சுயம்பு அன்னைக்கு தம் கைகளாலேயே பாலபிடேகம் செய்யும் போது கையில் ஒரு வேப்பிலை மற்றும் மேல்மருவத்தூர் Adhiparasakthi அம்மன் புதிய செப்பு டாலர் வைத்துக்கொண்டு பாலபிடேகம் செய்ய வேண்டும். பின் அந்த வேப்பிலையை சாப்பிட வேண்டும். அந்த புதிய செப்பு டாலரை கழுத்தில் அணிந்து கொள்ள வேண்டும்.
அன்னை உள்ள மகிழ்ந்து கேட்ட வரம் அனைத்தும் வழங்கும் ஆடிப்பூர பெருவிழாவில் அனைவரும் கலந்து கொண்டு நம் வினை தீர்ந்து வாழ்வில் அமைதி நிம்மதி கிடைத்து குருவருளுடனும் திருவருளுடனும் என்றென்றும் மகிழ்ச்சியுடன் வாழ நம் bangaru தெய்வம் அருளிய சிறப்பு வழிமுறைகளை பின்பற்றி அருளாசி பெறுவோம். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. அன்னை நமக்கு அருளியுள்ள ஆன்மீக நுட்பங்களை முறை தவறாமல் கடைபிடிக்க வெளிச்சம் நிகழ்ச்சியின் ஒவ்வொரு பகுதிகளையும் கண்டும் கேட்டும் பகிர்ந்தும் பின்பற்றியும் பயனடையும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் தாங்கள் தெரிந்து கொள்ள விரும்பும் அன்னை அருளிய ஆன்மீக வழிமுறைகளை பற்றி கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். அன்னையின் அருளால் வாழ்வில் வெளிச்சம் பெறுவோம். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.